மீண்டும் இரண்டு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்திய ஏமன், எச்சரிக்கையை மீறி இஸ்ரேல் செல்ல முயன்றபோது தாக்குதல்.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளான பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவளிக்கும் தங்கள் நடவடிக்கைகளின் சமீபத்திய நடவடிக்கையாக நாட்டின் கடற்கரைக்கு அப்பாலுள்ள கடற்பரப்பில் இஸ்ரேல் செல்லும் இரண்டு வியாபாரக் கப்பல்களை குறிவைத்துள்ளதாக ஏமன் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஏமனில் இருந்து வரும் அழைப்புகள் மற்றும் தாக்குதல் எச்சரிக்கை செய்திகளுக்கு பதிலளிக்க மறுத்ததால் இஸ்ரேலை நோக்கிச் செல்லும் எம் டாட் எஸ் சி அலன்யா மற்றும் M dot S C பாலட்டியம் three ஆகிய இரண்டு கப்பல்கள் மீது இரண்டு கடற்படை ஏவுகணைகளை வீசியதாக ஏமன் இராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலிய துறைமுகங்களுக்குச் செல்லும் கப்பல்களை மட்டுமே அவர்கள் குறிவைப்பார்கள் என்றும், மற்ற துறைமுகங்களுக்குச் செல்லும் மற்ற கப்பல்கள் அனைத்தும் ஏமனுக்கு அருகிலுள்ள கடற்பரப்பில் சுதந்திரமாக செல்ல முடியும் என்ற ஏமனின் நிலைப்பாட்டை அந்த அறிக்கை மீண்டும் வலியுறுத்தியது. காசா பகுதிக்கு உணவு மற்றும் மருந்து வழங்கப்படும் வரை அரேபிய மற்றும் செங்கடலில் இஸ்ரேல் செல்லும் கப்பல்களை தொடர்ந்து குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படும் என்று ஏமன் இராணுவம் வலியுறுத்தியுள்ளது.
முன்னதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இந்த பிராந்தியத்தில் இரண்டு தாக்குதல்களை புகாரளித்தார். அமெரிக்க கடற்படை அழிப்பு கப்பல் ஒன்று தாக்கப்பட்ட கப்பல்களில் ஒன்றுக்கு உதவச் சென்றதாக கூறினார். உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. சமீபத்திய வாரங்களில் இஸ்ரேல் செல்லும் கப்பல்கள் மீது ஏமன் இராணுவம் இதுபோன்ற பல தாக்குதல்களை நடத்தியுள்ளது. வியாழக்கிழமை பிற்பகுதியில் மெர்ஸ்க் கொள்கலன் கப்பலுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஏமன் கூறியது. அதை ட்ரோன் மூலம் நேரடியாக தாக்கியது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.